ஜாதகத்தில் யோகங்கள் இருந்தும் வாழ்க்கை ஏன் உயரவில்லை? காரணம் இதுதான். ஜாதகத்தில் யோகங்கள் பலவாக இருக்கிறது. ஆனால் அந்த யோகங்கள் அனைவருக்கும் வெளிப்படுகின்றனவா? அது மட்டும் ஒரு சந்தேகம். ஏனெனில் யோகத்தை விட அவயோகமே மனித வாழ்க்கையில் அதிகம் செயல்படுகிறது. கிரகங்கள் யார் ஒருவர் புகழ் பெற வேண்டும் என்று போட்டி போடுவதில்லை. ஆனால் இன்னல்கள் தரும்போது ஒருவரை விட ஒருவர் முன்னின்று தருகிறார்கள் என்பதுதான் ஜோதிடத்தின் உண்மை. அவயோகத்தின் வடிவங்கள் பல. கடன், நோய், வம்பு, வழக்கு, விபத்து, அவமானம், துரதிர்ஷ்டம், விரயங்கள், இழப்புகள், குடும்ப சிக்கல்கள், தலைமறைவு நிலைகள், மனச்சோர்வு, இவையெல்லாம் ஒருவரின் வாழ்க்கையை உள்ளார்ந்த ரீதியாக இயக்கம் சக்தி. ஒவ்வொரு லக்னத்திற்கும் பாதகாதிபதி மாறுபடுகிறார். மற்றும் அந்த பாதகாதிபதி திசை புத்தி வந்தால் ஜாதகரின் கர்மவாசலில் சிக்கல் கதவுகள் ஒன்று ஒன்றாக திறக்கப்படும். யோகங்கள் இருந்தாலும் அவை நனைத்து வளர்க்கும் விதை மாதிரி. ஆனால் அவயோகம் அது புயல் மாதிரி எந்த வீட்டில் தங்கியிருக்கிறது, எந்த திசையில் நகர்கிறது என்பதற்கேற்ப வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும் சக்தி. அதனால்தான் யோகங்களைப் பெற்றவர்கள் குறைவு. ஆனால் அவயோகத்தை அனுபவிப்பவர்கள் கடல் போல. ஆனால் இங்குதான் ஜோதிட ரகசியம். ஜாதகத்தில் அவயோகம் வலுவாக இருந்தாலும் ஒரு மனிதனின் வாழ்க்கையை மாற்றுவது கிரகங்கள் அல்ல, அவன் புரிந்து கொண்டு செய்யும் பரிகாரத்தின் ஆழம். யார் எந்த கிரகத்தை வழிபட வேண்டும்? எந்த தானம் யாருக்கு ஏற்றது? எந்த தெய்வம் எந்த லக்னத்தை உயர்த்தும்? எந்த நவகிரகத்தின் அதிதேவதை எந்த பாவத்தை மாற்றும் சக்தி படைத்தது? இவைகளை லக்ன ரீதியாக சரியாக அறிந்து வழிபட்டால் கடந்த கர்மத்தின் முடிச்சுகள் தளரும், அவயோகத்தின் கொடூர வலிமை குறையும், வாழ்க்கை மெதுவாக வெளிச்சத்தை நோக்கி நகரும். கிரகம் தண்டனை கொடுக்கலாம், ஆனால் தானம் அந்த தண்டனையை சமனாக்கும். வழிபாடு அந்த கர்மத்தை சுத்தப்படுத்தும். நம்பிக்கை அந்த மனிதனை மீண்டும் எழுப்பும். யார் என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்று தெளிவாக அறிந்து செயல்படும் ஒருவர் அவயோகத்தின் இருளிலிருந்து வெளிவந்து பிற்காலத்தில் கிடைக்க வேண்டிய நல்ல பலன்களை மலரச் செய்ய முடியும். நீதி ஒன்றுதான். ஜாதகம் உங்கள் விதியை வெளிப்படுத்தும். ஆனால் அதனை மாற்றும் சக்தி உங்களிடம்தான் உள்ளது. பரிகாரம், மிகச் சரியான தெய்வ வழிபாடு, தானம். இதுவே ஜோதிடத்தின் மறைந்திருக்கும் பரம ரகசியம். உங்களுடைய ஜாதகத்தில் எந்த அமைப்பு வலு குறைந்துள்ளது என்பதை அறிந்து அதன் அதிதேவதை வழிபாடு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.